அனைவருக்கும் வணக்கம் மிதுன ராசிக்காரர்களுக்கு ஜூன் நான்கில் வருகிறது தேர்தல் முடிவு உங்களுடைய வாழ்வில் சிந்தித்து உழைத்தால் வருகிறது விடிவு என்று சொல்லக்கூடிய வகையில் ஜூன் மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பில் பல மாறுதல்கள் அதிரடியாக ஏற்படுகின்றன ராசியின் அதிபதியான வித்யாக்காரகரான புதன் ஜென்ம ராசியில் ஆட்சி பலம் பெறுகிறார் மாதத்தின் முற்பகுதியில் ஒன்பதாம் தேதி வரை விரயஸ்தானத்திலும் பெரும்பாலும் ஆட்சி பலம் பெற்று இந்த மாதத்தின் இறுதியில் தனஸ்தானத்திலும் நுழைகிறார் சுக்கரன் இந்த மாதத்தின் முற்பகுதியில் விரயத்தில் ஆட்சி பலம் பெற்று வலுவாக சஞ்சரிக்கிறாரு லாபஸ்தானத்தில் லாபாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ஆட்சி பலம் பெற்று இந்த மாதம் முழுவதுமே சஞ்சரிக்கிறார் சனி ஒன்பதில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க இப்படி பல கிரகநிலைகள் வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் மிதுன ராசிக்காரர்கள் சிந்தித்து செயல்படும் போது மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் வாழ்வில் விடியலும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை ஜூன் மாதம் முடிவதற்குள் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறு தெளிவாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன மிதன ராசிக்காரர்களுக்கு ஜூன் மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது கிரகநிலைகள்ல பல அதிரடியான மாறுதல்கள் ஏற்படுகின்றன மேலும் குறிப்பாக மிக முக்கியமாக பூமிக்காரகன் மங்கள காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் இந்த மாதத்தின் துவக்கத்தில் இருந்தே ஆட்சி பலம் பெற்று தனது சொந்த ராசியான ராசியில் வலுவாக அமர்ந்து சஞ்சரிக்கப் போகிறாருங்க பூமிகாரகன் மங்களக்காரகன் சகோதர காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் ஆட்சி பலம் பெறுவது நிச்சயம் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்க உங்களது உழைப்பிற்கு ஏற்ற பலன்கள் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோகம் உண்டு என்பதை மங்களக்காரகன் தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க திட்டமிட்டு சரியான வகையில் துல்லியமாக செயல்படுவதற்கான யோகத்தை கொடுக்கிறார் அதே போன்று புதன் ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதியில் இருந்து ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கப் போகிறாருங்க வித்யா காரகன் ஆட்சி பலம் பெற்று வலுவாக சஞ்சரிக்கப் போகிறார் இந்த மாதத்தின் இறுதியில் கடகராசிக்குள் நுழைய போகிறாருங்க சுக்ரனை பொறுத்த வரைக்கும் மாதத்தின் முற்பகுதியில் பதிமூன்றாம் தேதி வரை ஆட்சி பலம் பெற்று தனது சொந்த ராசியான ரிசபராசியிலும் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு மிதுன ராசியிலும் சஞ்சரிக்கப் போகிறாருங்க முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் குருவுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார் பிற்பகுதியில் மிதுன ராசியில் சஞ்சரிக்கப் போகிறார் சம கிரகங்களிலே வலிமை வாய்ந்த கிரகங்கள் என்று பார்க்கக்கூடிய சனி இந்த மாதம் முழுவதும் ஆட்சி பலம் பெற்று கும்பராசியில் இருக்கிறார் குரு மிக வலுவாக ராசியில் சஞ்சரிக்கப் போகிறார் குருவின் அமைப்பில் மாற்றமில்லை கேதுவின் அமைப்பிலும் மாற்றமில்லை ராகு மீனராசியிலும் மோட்சக்காரகரான கேது கன்னிராசியிலும் ஏற்றிருக்கின்றனர் சந்திரன் பனிரெண்டு இடங்களிலும் மாறி மாறி சஞ்சரிக்கப் போகிறார் மொத்தமாக ஐந்து கிரகநிலைகள் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய ஒரு சிறந்த மாதமாக பார்க்கப்படுகிறது இரண்டரை நாட்கள் சந்திரன் ஆட்சி பலம் பெற்றும் இந்த மாதம் முழுவதுமே செவ்வாய் ஆட்சி பலம் பெற்று மேசராசியில் சஞ்சரிக்கிறார் அதே போன்று இந்த மாதம் முழுவதுமே தனி ஆட்சி பலம் பெற்று கும்பராசியில் வெற்றிருக்கிறார் குக்கரன் மாதத்தின் முற்பகுதியில் ஆட்சி பலம் பெற்று ராசியிலும் வித்தியாக்காரகரான புதன் ஆட்சி பலம் பெற்று ஒன்பதாம் தேதி முதல் ராசியிலும் சஞ்சரிக்க போகிறாருங்க இப்படி ஐந்து கிரகநிலைகள் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய மாதத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் நிச்சயமாக சிறப்பான வளர்ச்சியும் எதிர்காலமும் அமைவதற்கான யோகம் உண்டு கட்டமல்லாது இந்தியாவின் தேர்தல் முடிவும் ஜூன் நான்கு அன்று வெளியாகிறது ஜூன் மாதத்தில் பல சூழ்நிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல் உங்களுடைய வாழ்வில் சிந்தித்து உழைத்தால் மிக சிறப்பான முன்னேற்றத்தை பெற்றுத்தரும் என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் எடுத்து காட்டுகிறது ஏனென்றால் இதுவரை நமது இந்திய தேசத்தில் சுதந்திரம் அடைந்ததிலிருந்து நாம் ஒப்பிட்டு பார்க்கும்போது விலைவாசி அன்றாடம் உயர்ந்து கொண்டேதான் செல்கிறது நான்கிற்கு பிறகு அழுகின்ற கட்சி ஆட்சி அமைத்தாலும் எதிர்கட்சி ஆட்சி அமைத்தாலும் விலைவாசி உயர்வு என்பது கட்டுக்குள் இருப்பதற்கான பாத்தியக்கூறுகள் குறைவு என்று சொல்லிவிடலாம் எனவேதான் சிந்தித்து உழைத்தால் நமது வாழ்வில் பிறக்கும் ஒரு மாதமாக ஜூன் மாதம் அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை கடினமாக உழைத்தால் மட்டும் போதாது நம்மளுடைய அறிவாற்றலை பயன்படுத்தி இருக்கக்கூடிய வளங்களை எப்படி சரிவர பயன்படுத்துவது என்று சிந்தித்தால் மட்டும்தான் உயர முடியும் சமயம் முதலீடு செய்து மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி அடைந்திடலாம் என்று நினைத்து பண்ணை வைக்கலாம் என்று ஆரம்பிக்கும் போது நம்மளுடைய நேரமோ விதியோ எது சரியில்லையோ என்று தெரியாது ஆனால் எந்த எந்தவிதமான பாதிப்பும் இல்லாமல் நம்ம பண்ணை ஆரம்பித்ததற்கு பிறகு கோமாரி நோய் உட்பட பல பாதிப்புகள் ஏற்பட்டு அதிலும் நஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது தான் சிந்தித்து செயல்பட வேண்டும் இந்த தருணத்தில் நாம் எதை எடுத்தாலும் சரு மக்கள்களை சந்திக்கிறோமே வீழ்ச்சியை சந்திக்கிறோமோ என்று ஆதங்கப்பட்டால் மட்டும் பத்தாது அதனுடன் சேர்த்து நாம் எப்படி வாழ்வில் முன்னேற்றம் பெற வேண்டும் என்பதை ஆட்சி பலம் பெறக்கூடிய கிரகநிலைகள் அற்புதமாக உருவாக்கி கொடுக்க போகின்றன எனவே நம்மளிடம் இருக்கக்கூடிய அறிவாற்றலை சிந்திக்க வேண்டும் உதாரணமாக மாட்டுப்பண்ணை அமைத்தாலும் இது போன்ற நோய் தாக்குதல் காரணமாக மாடுகளுக்கு எப்படி பாதிப்பு ஏற்படும் அதிலிருந்து நாம் எப்படி மீள்வது என்னென்ன தடுப்பு வழிகள் உள்ளன என்பதை சிந்தித்து செயல்படுத்தும் போது செய்யக்கூடிய காரியம் சிறிய காரியமாக இருந்தாலும் கூட அதில் மிக பெரிய அளவில் வளர்ச்சி நிச்சயமாக இருக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை மட்டுமல்லாது பெரும்பாலும் வெளிநாடுகளில் சென்று வேலை பார்க்க வேண்டும் என்று பலருடைய காரணம் இந்திய ரூபாயின் மதிப்பும் இந்த நாட்டின் மதிப்பும் தான் காரணத்திற்கு ஒருவர் அமெரிக்கா சென்று வேலை பார்க்கிறார் என்றால் அங்கு அவர் சம்பாதிக்கக்கூடிய பணம் இரண்டாயிரம் மூவாயிரம் இவ்வளவுதான் இருக்கும் அந்த நாட்டின் மதிப்பில் ஆனால் அவற்றை நம்ம நாட்டில் போது குறைந்தது இரண்டரை லட்சத்திற்கு மேல் வருவாயாக வருகிறது இதே வளைகுடாவாக உள்ள கத்தார் போன்ற நாடுகளில் சென்று பணியாற்றும் போது ஆயிரம் தான் அந்த நாட்டின் மதிப்பாக இருக்கும் அதாவது அந்த நாட்டின் மதிப்பில் ஆயிரத்தி தான் இருக்கும் ஆனால் அவற்றை நம்ம நாட்டின் மதிப்பில் கணக்கிடும் போது நான்கு லட்சம் ஐந்து லட்சத்திற்கும் மேல் கிடைக்கிறது எனவேதான் வெளிநாட்டிற்கு சென்று வேலை பார்க்க வேண்டும் என்ற ஆர்வம் பலருக்கு வருகிறது முயற்சியில் ஈடுபடுகிறவர்களுக்கும் நல்ல பலன் நிறைந்து கிடைக்கக்கூடிய மாதமாக நிச்சயமாக அமையும் என்றால் சுதந்திரம் அடையும் போது இந்திய ரூபாயின் மதிப்பும் டாலருக்கு நிகரான மதிப்பும் ஏறத்தாழ சமம் அல்லது ஒரு ஒன்று இரண்டு மூன்று ரூபாய் கூட இருக்கும் என்று வைத்துக் கொள்ளலாம் ஆனால் தற்போது அது எண்பது மடங்குக்கு மேல் சென்றுவிட்டது இனி வரும் காலங்களிலும் அவை குறையும் என்று எதிர்பார்ப்பதும் கடினம்தான் அவைதான் இந்த தருணத்தில் உலகளாவிய தந்தையின் நுணுக்கமும் அறிந்து அதற்கு ஏற்றாற்போல் சிந்தித்து செயல் நிச்சயமாக நல்ல பலனும் வளர்ச்சியும் ஜூன் மாதத்தில் கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை எதுவாக இருந்தாலும் உங்களுடைய சிந்தனையும் மட்டும்தான் உங்களுக்கு வளர்ச்சியை பெற்று தரும் என்பதில் சரியாக செயல்பட்டாலே போதும் மற்றபடி அனைத்திலும் நல்லதொரு மாற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உருவாகும் உலகநிலைகளில் மேசராசியில் வலுவாக செவ்வாய் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் இந்த தருணத்தில் புதிதாக அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் நிச்சயமாக வெற்றி கிட்டும் விவசாயம் சார்ந்த புதிய நிலம் வாங்குதல் நவீன உபகரணங்கள் வாங்குதல் போன்ற விஷயங்களை மேற்கொள்ளும் போது அவையும் சாத்தியக்கூறுகளாக கூடிய யோகம் உண்டு பெரும்பாலும் செவ்வாய் மங்கள காரகன் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் பல்வேறு வகையான உப நிகழ்வுகளை இந்த தருணத்தில் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய யோகமும் உண்டு சுக்கரனும் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறாருங்க எனவே குடும்பத்திற்கு தேவையான வசதி வாய்ப்பை மேம்படுத்துதல் திருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் புதிய வாய்ப்பு நிறைந்து கிடைத்தல் போன்ற அனைத்தும் கிடைக்கும் உங்களுடைய சிறு முயற்சிக்கு கூட மிக பெரிய அளவுல பலன் கிட்டுவதற்கான யோகம் உண்டு புதனும் மிதனராசியில் ஒன்பதாம் தேதியிலிருந்து ஆட்சி பலம் பெறுகிறார் வித்யா காரகன் ஆட்சி பலம் பெற இந்த வேளையில் சிந்தித்து அனைத்து விதமான பயல்கள பணிகளையும் நுணுக்கமாக செயல்படுவதற்கான யோகத்தை கொடுக்கிறார் வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் பல வழிகளை சிறப்பான முறையில் திட்டமிட்டு செயல்படுத்துவதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கும் சந்திரனும் பெரும்பாலும் சாதகமாகவே வளம் வரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது சந்திர அஷ்டம தினங்களில் மட்டும் மிக முக்கியமான பணிகளை தவிர்ப்பது நல்லது மற்றபடி அனைத்துமே சாதகமாக அமையக்கூடிய யோகம் உண்டு சூரியன் ரிஷபராசியிலும் பதினைந்தாம் பிறகு மிதுன ராசியிலும் சஞ்சரிக்கிறார் ராசியாக புதன் பார்க்கப்படுகிறார் எனவே புதனின் ஆட்சி வீட்டிற்குள் நுழையக்கூடிய அமைப்பு காரணமாக அலைச்சல் வெகுவளவில் குறையும் ஆரோக்கிய தொல்லைகளும் பல மடங்கு குறையக்கூடிய யோகம் இந்த தருணத்தில் உண்டு ஆட்சி பலம் பெற்று சனி சஞ்சரிப்பதால் இந்த தருணத்தில் புதிய வேலை வாய்ப்பு ரீதியான முயற்சிகள்ல நல்ல வெற்றி கிட்டுங்க பெரும்பான்மையான கிரகநிலைகள் ஆட்சி பலம் பெற்றிருக்கும் போது நீயும் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார் புதிய வேலை வாய்ப்பு வெளிநாட்டு வேலை வாய்ப்பு போன்றவை சிறப்பாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் உண்டு தொழில் ரீதியாகவும் அதிரடியான மாற்றங்களை செய்யலாம் இந்த கிரக நிலைகள் ஆட்சி பலம் பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய ஒரு மாதமாக ஜூன் மாதம் அமைவதால் இந்த தருணத்தை தவற வெற்றுவிடாதீர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் குழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடந்து விட்டதால் வெகு பலவில் சிரமம் குறைகிறது குரு ஆட்சி பலம் பெற்று தனது பகை கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கரனின் ஆட்சி வீட்டில் சஞ்சரி ஆற்றலை கொடுப்பார் பல்வேறு வகையில இருக்கக்கூடிய சிரமங்கள் சிக்கல்கள் அனைத்தும் விலகி நல்ல முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாரு இப்படி நவ கிரகங்களின் அமைப்பு இருக்க மிது ராசிக்காரர்களை வரைக்கும் லாபஸ்தானம் ஆகிய பதினோராம் இடத்தில் இந்த மாதம் முழுவதும் ஆட்சி பலம் பெற்று வலுவாக சஞ்சரிக்கிறார் மங்களக்காரகரான செவ்வாய் செவ்வாய் வலுவாக ஆட்சி பலம் பெற்று லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் புதிதாக சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகம் உண்டு அடமானத்தில் உள்ள சொத்துக்களை மீட்பதற்கான நல்ல பல வாய்ப்புகளும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கும் புதிதாக திட்டமிடக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் லாபம் நிறைந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பையும் யோகத்தையும் செவ்வாய் உறுதிப்படுத்திக் கொடுக்கிறாரங்க விரைவில் ிய பனிரில் முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு சஞ்சரித்தாலும் சுப விரயங்கள் அதிகரிப்பதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது இது மட்டுமல்லாது நான்கு ஆறு எட்டு ஆகிய இடங்களில் குருவின் சுப பார்வை வலுப்படுத்துகிறது எனவே சுகஸ்தானம் வலு பெறுவதால் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் நடைபெறும் பூணரோக சத்ருஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் ஆரோக்கிய தொல்லைகள் கடன் சார்ந்த தொல்லைகள் வெகுவளவில் குறைகிறது அஷ்டம பாதிப்புகளையும் ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது ராசிக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய அவருடன் இணைந்து விரயஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறுவதால் பல்வேறு வகையில அலைச்சல் ஏற்பட்டாலும் அவற்றின் காரணமாக லாபம் நிறைந்து கிடைப்பதற்கான யோகமும் புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைப்பதற்கான சந்தர்ப்பமும் மிக வலுவாக மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் மிக சிறப்பான வெற்றி வாய்ப்புகளும் இந்த ஜூன் மாதத்தில் வலுவாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன கிருஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனும் பகுதியில் விரயத்திலும் பிற்பகுதியில் ஜென்ம ராசிக்குள்ளும் சூரியன் ஜென்மராசிக்குள் வருவதால் சற்று உடல்நல ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் தேவை இந்த பணியை மேற்கொண்டாலும் சற்று அலைச்சல் இருக்கலாம் ஆனால் பெரிய அளவிற்கு பாதிப்பு இல்லை என்றால் ராசிக்கு நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறார் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் மிகவும் வலுவாக ஒன்பதாம் தேதிக்கு பிறகு ஆட்சி பலம் பெற்றும் இந்த மாதத்தின் இறுதியில் ஸ்தானத்திலும் நுழைகிறார் பொதுவாகவே இந்த மாதம் முழுவதும் புதனின் அமைப்பு காரணமாக கல்வியில் நல்ல வளர்ச்சியும் சிக்கலான விஷயங்களை கூட எளிதாக தீர்வு காணக்கூடிய யோகமும் மிக வலுவாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை ராகு கேதுவின் அமைப்பை பொறுத்தவரைக்கும் வரைக்கும் ராகு தொழில் ஸ்தானத்திலும் கேது அர்த்தாஷ்டக ஸ்தானத்திலும் சஞ்சரிப்பதால் பெரிய அளவிற்கு பாதிப்பு இல்லை இரண்டு கிரகநிலைகளும் சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடந்துவிட்ட இந்த தருணத்தில் பல்வேறு வகையில நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு மிகவும் வலுவாக சனி ஆட்சி பலம் பெற்று ஒன்பதில் சஞ்சரிக்கிறாரு எனவே உத்தியோக ரீதியாக மிக சிறப்பான நன்மைகள் கிடைக்கும் எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் உண்டு தொழில்துறை வியாபாரத்துறையில் போட்டிகள் நீங்கி நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் சிறப்பாக பெறுவதற்கான யோகம் மிக வலுவாக இந்த தருணத்தில் ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க சனி உண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற மிக முக்கியமான கிரகமாக இருக்கக்கூடிய குரு சுக்ரன் ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் பெரும்பாலும் விரயத்தில் சஞ்சரிப்பதால் சுப விரய நிச்சயமாக அதிகரிக்கும் எதிர்பார்க்கக்கூடிய திருமணம் உள்ளிட்ட பல சுப நிகழ்வுகள் கூடிய யோகம் மிக வலுவாக கிடைக்கிறது மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மிதனராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள சிவன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் நல்ல பலனும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக கிடைக்கும் அது மட்டுமல்லாது உங்களுடைய சிந்தித்து உழைக்கக்கூடிய ஆற்றல் என்பது மிகப்பெரிய அளவில் வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் ஜூன் மாதத்தில் பெற்றுத்தரும் என்பதில் சந்தேகமே இல்லை மிதுனராசிக்காரர்களுக்கு